EVM மூலம் நடைபெற்ற மோசடியை முதல் முறையா உறுதி செய்த உச்சநீதிமன்றம் ஒரு தேர்தலே ரத்து செஞ்சிருக்காங்க. இதனால கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் ரத்து செய்யப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்குது. இது மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்குது. இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இந்தியாவில் பயன்படுத்த தொடங்கியதிலிருந்தே அதன் மீது தொடர்ச்சியான புகார்களும் குற்றச்சாட்டுகளும் இருந்துகிட்டே இருக்குது. இதுல வந்து எளிதா வந்து முறைகேடு செய்ய முடியும், இதை வந்து ஹேக் பண்ணி முடிவுகளை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியா குற்றச்சாட்டுகள் வைக்கிறதோட பல்வேறு வழக்குகள் தொடர்ந்திருக்காங்க. போராட்டங்களும் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. ஆனாலும் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வந்து தொடர்ச்சியா தேர்தல் ஆணையம் பயன்படுத்திக்கிட்டே வராங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பல்வேறு தொழில்நுட்ப வல்லுநர்களும் இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து பயன்படுத்துறது தவறானது. ஒரு ஜனநாயக நாட்டுல வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலமா பல்வேறு முறைகேடுகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை வந்து எளிதாக ஹேக் பண்ண முடியும், முடிவுகளை மாற்ற முடியும். வளர்ந்த நாடுகளான அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளே வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்துறது இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் இந்தியாவில மட்டும் பயன்படுத்தணும்? வளர்ந்த நாடுகளே இன்னும் வாக்குச்சீட்டு முறையில தான் தேர்தல் நடத்துறாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியாவில மட்டும் இதை பயன்படுத்துறதுல எந்த பயனும் இல்லை, இது வந்து எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியா இது பண்றாங்க. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகளும் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலம் வந்து தொடர்ச்சியான புகார்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்தி தான் அதுல பல்வேறு முறைகேடுகளை செஞ்சுதான் பாஜக அரசு தொடர்ச்சியா வந்து மத்தியிலும் பல்வேறு மாநிலங்கள்ல ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இல்லை அப்படின்னா வந்து பாஜக வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு இருந்தா இல்ல. ஏன்னா தொடர்ச்சியா ஒரு கட்சியை வந்து இவ்வளவு நாட்கள் வெற்றி பெறுவது சாதாரண விஷயம். இது முழுக்க முழுக்க வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்தி செய்த முறைகேடு தான் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் தொடர்ச்சியா புகார சொல்லிக்கிட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தின் மீது பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. இந்த கர்நாடகா மற்றும் பீகார் மாநிலங்கள்ல நடைபெற்ற தேர்தல்கள்ல வந்து காங்கிரஸ் மற்றும் பிற எதிர்கட்சிகளோட வாக்குகளை திருடிதான் வந்து பாஜக ஆட்சி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. இந்த பாஜகவோட இந்த திருட்டுக்கு வந்து தேர்தல் ஆணையம் ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருக்குது. அதனாலதான் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு வரைக்கும் அது நடவடிக்கை எடுக்கல. பல்வேறு தரப்பினரும் புகார் தெரிவிச்சு குற்றச்சாட்டுகள் வைத்தும் தேர்தல் ஆணையம் இந்த வாக்கு திருட்டுகளை வந்து பத்தி எதுவுமே கவனத்தில் கொள்ளாததுக்கு காரணம் என்னன்னா, பாஜக அவங்களுக்கு வந்து பெரிய இதா இருக்காங்க, சப்போர்ட்டா இருக்காங்க, அதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி சொன்னது மட்டும் இல்லாம ஒரே குடும்பத்துல இருக்கக்கூடிய 80 வாக்குகள், ஒரே குடும்பத்துல 54 வாக்குகள் இருக்கிறது, இந்த இதை வந்து பாத்தீங்கன்னா ஆதாரத்தோட அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஆனா இந்த ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கும் புகார்களுக்கும் அந்த வெளியிட்ட ஆதாரங்களுக்கும் இதுவரைக்கும் நேரடியா பதில் சொல்லாத தேர்தல் ஆணையம் என்ன பண்ணா பூசி மலிப்பு ஏதோ ஒரு தகவலை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க வழியா ராகுல் காந்தி வெளியிட்ட ஆதாரங்களுக்கும் அந்த ஆவணங்களுக்கும் நேரடியா பதில் சொல்லாம தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. இது வந்து நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கு. இதனால பல்வேறு தரப்பினரும் இப்போ ஒரு இது கோரிக்கை எழுப்பியிருக்காங்க.
இந்த EVM மூலமா வந்து பல்வேறு வாக்கு திருட்டு நடந்திருக்கு. இதன் மூலமா தான் பாஜக அரசு தொடர்ச்சியா வந்து ஆட்சியில இருக்கிறாங்க. அதனால கடந்த 2024 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை எழுப்பிட்டே இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஹரியானா மாநிலத்தில் நடந்த ஒரு தேர்தலை வந்து உச்ச நீதிமன்றம் ரத்து செஞ்சிருக்காங்க. அந்த EVM மூலமா அந்த மோசடி நடந்திருக்குது அப்படின்னு உறுதி செஞ்சுதான் அந்த தேர்தலை ரத்து பண்ணிருக்காங்க. என்ன நடந்திருக்குது அப்படின்னா, ஹரியானா மாவட்டத்துல இருக்கிற பானிபட் மாவட்டத்துல ஒரு பஞ்சாயத்து தேர்தல் நடந்திருக்குது. இந்த தேர்தல்ல பாத்தீங்கன்னா மோஹித் குமார் அப்படிங்கிறவரும் குல்தீப் சிங் அப்படிங்கிறவரும் போட்டியிருக்காங்க. மோஹித் குமார் வந்து அங்க ஹரியானாவுல இருக்கிற ஒரு கட்சியோட பிரமுகர். குல்தீப் சிங் யாருன்னு பாத்தீங்கன்னா பாஜகவோட பிரமுகரா இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த தேர்தலில் போட்டியிருக்காங்க. பொதுவா அந்த உள்ளாட்சி தேர்தல்கள்ல வந்து சின்னங்களோ கட்சியோ வந்து நேரடியா போட்டியிடாது அப்படின்னாலுமே அந்த தேர்தலில் நிற்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு கட்சி பின்புலம் கொண்டவர்களா தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைனா குல்தீப் சிங் வந்து பாஜக பிரமுகரா அந்த இதுல வந்து தேர்தல் போட்டிட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து மோஹித் குமார் வந்து அங்க இருக்கக்கூடிய லோக்கல் கட்சியில ஒரு பிரமுகரா இருந்து அந்த தேர்தலை போட்டிட்டு இருக்காங்க. தேர்தல் நடந்து வாக்குகளை எண்ணும் போது என்னன்னா ஒரு முறைகேடு நடந்திருக்குது. அதாவது தனக்கு விழுந்த வாக்குகளை வந்து குல்தீப் சிங், பாஜக பிரமுகரான குல்தீப் சிங் கணக்குல சேர்த்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அவர் வெற்றி பெற்றதா வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து என்ன பண்ணிருக்காருன்னா மறுபடியும் ரீகவுண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா அதிகாரிகள் வந்து அந்த ரீகவுண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மறுத்திருக்காங்க. உடனே வந்து இவர் இந்த மோஹித் குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகிட்ட போயிட்டு இதை முறையிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து ரீகவுண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்ட போது இந்த அதிகாரிகள், கீழே இருக்கிற அதிகாரிகள் வந்து ரீகவுண்ட் பண்ணும்போது 41 வாக்குகள் வித்தியாசத்துல மோஹித் குமார் தான் வெற்றி பெற்றிருக்காரு. ஆனா வந்து எப்படி நீங்க குல்தீப் சிங் வந்து வெற்றி பெற்றதா அறிவிச்சீங்க, எப்படி வந்து இந்த இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சத்தம் போட்டதால என்ன பண்ணிருக்காரு, குல்தீப் சிங்கை கூப்பிட்டு நீங்க வந்து இந்த வெற்றி பெற்றதுக்கான சான்றிதழை வாங்கிட்டு போயிட்டீங்க, ஆனா மோஹித் குமார் தான் வெற்றி பெற்றிருக்காரு, ஆனா அந்த சான்றிதழை கொஞ்சம் வந்து திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட போது அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல இல்ல நான் தான் வெற்றி பெற்றேன், நான் சான்றிதழ் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால தேர்தல் நடத்தும் அதிகாரினால என்ன எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கைவிரிச்சனால மோஹித் குமார் என்ன பண்ணியிருக்காரு, மாவட்ட நீதிமன்றத்துல வந்து இது தொடர்பு பண்ணாரு, வழக்கு தொடர்ந்தாரு. அந்த வழக்கை விசாரித்த மாவட்ட நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹரியானா உயர் நீதிமன்றத்துல மோஹித் குமார் வந்து வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த அவங்களை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இல்ல குல்தீப் ரீகவுண்ட் எல்லாம் பண்ண முடியாது, மறுபடி குல்தீப் சிங் தான் வந்து இது பண்ணியிருக்க, வெற்றி பெற்றதா இருக்காரு, அதனால வந்து ரீகவுண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களும் மறுத்து இருக்காங்க. இதனால ரொம்ப அதிர்ச்சி அடைந்த மோஹித் குமார் என்ன பண்ணிருக்காரு, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காரு. உச்ச நீதிமன்றம் வந்து கடந்த ஏப்ரல் மாதத்துல இந்த வழக்கை வந்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தேர்தல் ஆணையம் 6 வாரத்துல வந்து இதை தொடர்பா வழக்கை விசாரிச்சு முடிவு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் அதை சரியா செய்யாம என்ன பண்ணியிருந்தாங்க, காலம் தாழ்த்திக்கிட்டே வந்தாங்க. இதன் அடிப்படையில என்ன சொல்லிட்டாங்கன்னா, உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டாங்க. அந்த ஹரியானா அந்த பஞ்சாயத்து தேர்தலில் பதிவான வாக்குகள், அந்த வாக்கு இயந்திரங்கள், அது போக அங்க பதிவான சிசிடிவி காட்சிகள் எல்லாத்தையும் வந்து நீதிமன்றத்துல ஒப்படைங்க அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டாங்க. வேற வழியே இல்லாம என்ன பண்ணாங்க, தேர்தல் ஆணையம் வந்து அந்த சிசிடிவி காட்சிகள், அந்த தேர்தல் வாக்குப்பதிவு இயந்திரம் எல்லாத்தையும் வந்து இது பண்ணும்போது உச்ச நீதிமன்றத்துல நீதிபதிகள் முன்னாலேயே வந்து வாக்கு எண்ணிக்கை நடத்தும் போது மோகித் குமார் தான் 41 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றது அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையம் ஏன் இவ்வளவு மோசமா நடந்துக்கிறீங்க, ஒரு சாதாரண தேர்தலில் கூட வந்து ஒரு மோசடியை செஞ்சிருக்கீங்க, அப்ப வந்து நீங்க எல்லாம் எம்எல்ஏ எம்பி எலெக்ஷன்ல என்னென்ன மாதிரியான மோசடிகள்லாம் செஞ்சிருப்பீங்க, ஏன் இவ்வளவு மோசமா நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடிஞ்சுக்கிட்டதோட என்ன பண்ணிட்டாங்கன்னா, மோஹித் குமார் தான் வெற்றி பெற்றதா அறிவிச்சதோட இந்த குல்தீப் சிங்கோட தேர்தல் வெற்றி செல்லாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திருக்குது. ஏற்கனவே வந்து ராகுல் காந்தியும் சரி மற்ற எதிர்கட்சிகளும் தொடர்ச்சியான ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த பாஜக வெற்றி பெறக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்ல மாலை 5 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா 40%, 45% வாக்குகள் தான் பதிவாகுது. ஆனா மாலை 5 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20%, 30% வாக்குகள் அதிக அளவுக்குள்ள பதிவாகுது. அது மட்டும் இல்லாம வாக்கு பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய வாக்கு சதவீதம் ஒன்னா இருக்குது. ஆனா மறுநாள் காலையில அதே தேர்தல் ஆணையம் சொல்ல இந்த கரெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லக்கூடிய வாக்கு சதவீதம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குது. இது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா ராகுல் காந்தி குற்றம் சாட்டினதோட இந்த தேர்தல் ஆணையம் வந்து அந்த வாக்குச்சாவடிகள்ல பதிவு செய்யப்பட்ட சிசிடிவி காட்சிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் மறுதளிச்சாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஹரியானா மாநிலத்தோட இந்த பஞ்சாயத்து தேர்தலை வந்து உச்ச நீதிமன்றம் விசாரணைக்கு வந்து அதுல மோசடி நடந்தது உறுதி செய்யப்பட்டிருக்குது. இது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நாடு முழுவதும் ஏற்பட்டிருக்குது. இதை வைத்து பல்வேறு கட்சிகளும் இப்ப என்ன கோரிக்கை விடுத்திருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து நாடாளுமன்ற தேர்தலில் இதை விட மோசடி அதிகமா நடந்திருக்கும். ஒரு பஞ்சாயத்து தேர்தலையே இந்த அளவுக்கு மோசடி செஞ்சிருக்காங்க பாஜக தரப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா எம்எல்ஏ எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன்ல எல்லாம் கண்டிப்பா இதை விட பெரிய ஒரு மோசடி செஞ்சிருப்பாங்க. அதனால 2024 நடைபெற்ற அந்த நாடாளுமன்ற தேர்தலை ரத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை எழுப்பியிருக்காங்க. இதுக்கிடையில ஒரு சில மாநிலங்களை மட்டும் எப்படி வந்து பாஜக இது வரைக்கும் வந்து வெல்ல முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து முன்வைக்கப்பட்டாலும் அதுக்கும் வந்து ஒரு விளக்கம் சொல்றாங்க. பாஜக எல்லா இடத்துலயும் இந்த மாதிரியான மோசடிகளை செய்யறது இல்ல, அவங்களுக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அங்க மட்டும்தான் செய்யறாங்க. மற்ற இடங்கள் அவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு கால் பதிக்க முடியாத இடங்கள்ல அவங்களுக்கு பூத் கமிட்டி ஏஜென்ட்களே வந்து சரியா வந்து செயல்பட முடியாம ஒரு சுச்சுவேஷன்ல இருக்குது. அதனால அங்கெல்லாம் இந்த வேலைகளை செய்யறதில்ல. அதனாலதான் வந்து இன்னைக்கு வரைக்கும் கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்லாம் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க பாஜகவோட பிடியில இருந்து. பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த மாநிலங்களை முறைகேடு செஞ்சு இது மாதிரியான தேர்தல் முடிவுகளை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதனால 2024 நடைபெற்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலை ரத்து செய்யறதோட இனிமே வந்து இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அதுக்கு தடையும் விதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை அளித்திருக்காங்க. இது தொடர்பான வழக்குகளும் இப்போ வந்து உச்ச நீதிமன்றத்துல தொடரப்பட்டிருக்குது. ஆனால் இந்த விவகாரத்துல உச்ச நீதிமன்றம் இனிமே என்ன விதமான முடிவுகளை எடுக்கும், தேர்தல் ஆணையம் என்ன விதமான பதில்களை அளிக்கும், தேர்தல் ஆணையம் இனிமேலாவது ஒரு சாராரும் நடக்காம நடுநிலையா செயல்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்குது. பார்க்கலாம், சட்டமன்ற தேர்தலில் என்ன விதமான நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் எடுக்கும், அதற்கு முன்னதாக உச்ச நீதிமன்றம் ஏதாவது முக்கிய உத்தரவுகளை பிறப்பிக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்ததா பார்க்கிறோம். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.